இங்க பச்சை குத்துறது பேன் சிப்ப அன்று உண்ட புட்டம் ஆமா சாமி, பச்சை குத்துறது சாமி.
பச்சை பச்சை ஊத்துறது. ஆமா, நீ சொல்றது வேற மாதிரி இருக்குது.
நீங்க மாந்த பெட்டிக்காரரு செந்தில் சாமி, உங்க பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாமி.
ஆமா சரி,
நீங்க நல்லா பாடிக்கலாம், உங்க ரசிகர் சாமி.
சரி.
நீங்க ஏன்னா சேராசு தானே, நல்லா இருக்கீங்களா சாமி? என்ன சாமி வரிசையா நாடகம் ஆடியே முடி விட்ட காசு வாங்க மாதிரி உட்காந்துருக்கீங்களா சாமி? இல்ல சாமி, நான் பச்சை குத்துறது சாமி, முடி விட்டுருந்தா நான் வெட்டி விட்டுற மாட்டேன் சாமி. சாமி நல்லா இருக்கீங்களா சாமி? வணக்கம் சாமி, வெற்றி சாமி. வணக்கம் சாமி. பேன் சிப்பு அன்பு உண்ட புட்டம்மா சாமி, புட்டம்மா சாமி, பச்சை குத்துறது சாமி.
புட்டா புட்டா மாவு அப்படின்னு என்னது?
ஆ அது சாமி நம்ம இதுக்கு போகணும் சாமி. தெப்பக்குளம் இருக்கு பாருங்க, அங்க முப்பது ரூபா பாக்கெட்ல இருபத்தஞ்சு ரூபா பாக்கெட்டு கூட கொடுப்பாங்க சாமி. சாமி வணக்கம் சாமி, வணக்கம் சாமி, வணக்கம் சாமி, நல்லா இருக்கா சாமி?
யார் நீங்க?
பச்சை குத்துறேன் சாமி.
பச்சை குத்துறீங்களா?
ஆமா சாமி.
ஐயோ, உங்களை தாங்க இவ்வளவு நாளா தேடிட்டே இருந்தேன். எனக்கு ஒரு பச்சை குத்துங்க.
சாமி சாமி நீங்க இப்ப வாட்ச வாட்சுக்கு உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கலாம்னு நினைச்சு சாமி.
கொடுங்க.
இந்த இருக்க பத்து பைசா இல்ல, இன்னும் இன்னும் போ இன்னும் போனியே ஆகல சாமி.
போய பிச்சைக்காரன்.
இந்த பிள்ளைய குத்தி விட்டு உங்களுக்கு காசு வாங்கி தரேன். இல்ல சாமி.
ஏங்க ஏங்க
எப்படி குத்திப்பிட்டு காசு வாங்கி தரியா?
பச்சை
வேணா ஒண்ணு பண்ணுவான், காசு நாங்க உங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்க ஒரு குத்து குத்திக்கிறோம்.
அப்படி சொல்லு, நாங்க எவ்வளவு குத்திக்கிறோம்.
சாமி, நீங்க மூணு பேரும் எதுல போய் குத்துறீங்கன்னா அந்த பனைமர தூர்ல ஒரு பொந்து இருக்கான் சாமி, அதுல போய் குத்துங்க சாமி, நல்லா இருக்கும் சாமி. சாமி வணக்கம் சாமி. சாமி பச்சை குத்துறது நல்ல ஸ்பெஷலிஸ்ட் சாமி.
நீங்க நல்லா குத்துவீங்களா?
பச்சை குத்துறது சாதாரண நினைக்காதீங்க. வாங்கங்க.
இல்லங்க, முன்ன பின்ன உங்களை பார்த்தது இல்ல.
ஏங்க
குத்துறீங்களா குத்தலையா? நல்லா குத்துறீங்களா செய்யறீங்களா செய்யலையா யாருக்கு தெரியும்?
இந்த வருங்க, சினிமா பாத்திருக்கீங்களா?
பார்த்தா தானே தெரியும். சினிமா பார்த்திருக்கோம், பார்த்திருக்கோம்.
சினிமால நயன்தாரா நடிக்கிறத பாத்திருக்கீங்களா? நயன்தாராக்கு இந்த குண்டிக்கு மேல பட்டர்ஃபிளை பாப்பாத்தி யார் குத்துறது? நான் குத்துனது.
நீங்க?
ஓஹோ,
ஆமா. நடிகை தமன்னா பாத்திருக்கீங்களா?
ஆ பார்த்திருக்கேன்.
தமன்னாவுக்கு நெஞ்சில ரோசா பூ போட்டிருப்பா பாருங்க, யார் குத்துனது?
யார் குத்துனது?
நான் குத்துனது.
நீங்களா?
நம்ம ஊசி கட்டப்பாற மாதிரி இதா இருக்காது, ஷார்ப்பா இருக்கும்.
சரி, சார்பா இருக்குமா?
குத்துனோம்னா வலிக்காதுங்க, சித்திரம்பு கடிச்சது மாதிரி மினிச்சு மினிச்சு மினிச்சுன்னு இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
என்ன சொல்றீங்க? நிஜமா சொல்றீங்க? நிஜமா குத்துனா வலிக்காது.
இங்க இருங்க, உங்களுக்கு இங்க இருங்க, உங்களுக்கு குத்துறேன்.
அப்பனா எனக்கு ஒண்ணு ஒரு பட்சம் மட்டும் இல்லைங்க. சரி, ஆ
இப்ப கையில குத்துறது இருக்கு. இந்த தொட்டி உங்களுக்கு சாமி பேரை குத்துறதா உங்க கையில குத்தலாம், இல்லைன்னா உங்க புருஷன் பேரை குத்துறதா கையில குத்தலாம்.
சரி, வேணாம் வேணாம்.
இல்ல உங்களுக்கு கல்யாணம் ஆகல, தொங்கி இருக்குமே கல்யாணம் ஆயிருந்தா தாலி இன்னும் தொங்கலை இல்ல, நீங்க கல்யாணம் ஆகாத பிள்ளை.
என்னதுங்க? ஆமாங்க, என்ன கல்யாணம் ஆகல. ஆமா, சரி.
இல்ல நீங்க வச்சிருக்க கள்ள புருஷன் இருக்கான் பாருங்க.
என்னது?
இல்லைங்க சொல்றேங்க, கள்ள காதல் காதலிப்போம்ல. இப்ப ஆம்பளை பொம்பளை பிறந்தா காதல் வரும்.
காதல். சரி.
காதல் வந்தோடனே அந்த காதலையும் காதலையும் காதலிக்கும் போது இவங்கள்ட்ட ஒரு பாசம் இருக்கும். என்னை நீ உண்மையா அவன் லவ் பண்ணா என் இதை பச்சை இதுல குத்து அப்படின்னு இவளும் சொல்லுவான், என்னை நீ உண்மையா லவ் பண்ணா என் பேரை நீ குத்து அப்படின்பா.
எதை எதை எதுல?
கையில தான் இவங்க கையிலயோ நெஞ்சிலையோ குத்தி யார்ட்டையும் மாட்டிக்கிடுவாங்க.
கையில. சரி.
பொம்பளை பிள்ளை நெஞ்சில குத்துனா குளிக்கும் போது பக்கத்துல உள்ள பொம்பளை பாவடையா இருக்கும்போது பாத்துக்கிடுவா.
ஐயோ,
பயலுக நெஞ்சில சுட்டாங்கன்னா பயலுக்கு பக்கத்துல உள்ள பயலுக்கு சட்டை கிட்டே அவுத்து குளிக்கும் போது பாத்துக்கிடுவாங்க, பிரச்சனை வரும். ஆனா நான் ஒரு இடம் சொல்றேங்க, கள்ள புருஷனோ கள்ள காதலியோ காதல் பண்ணோம்னா பச்சை குத்துனோம்னா ஒரு இடத்த குத்துனோம்னா கண்டுபிடிக்க முடியாது.
எந்த லக்குல?
எவ்வளவு பெரிய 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 சீடி ஆபீசரை கூட கூட்டிட்டு வாங்க, நான் சொல்ற இடத்துல மட்டும் நீங்க குத்துங்க, அம்பன் கொம்பனா இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது.
நீங்க சொல்லுங்க, சொல்லி கொடுங்க பாவம், அது குத்தட்டும். சரி.
நல்ல கம்பு கூட்ட தூக்கிட்டு இதுக்குள்ள குத்திட்டின்னு வச்சுக்கிறோங்க, மசுறு உரம் முசு முசுன்னு வளர்ந்துருங்க. ஆனா இன்னொரு விஷயம்ங்க, மசுரை எடுத்துட்டே செருப்பை தொட்டுக்கிட்டு பிய்ய தொட்டுக்கிட்டு வாயில் அடிப்பாங்க.
ஐயோ
இந்தாருங்க, உங்களுக்கு பச்சை குத்த விருப்பம் இல்லைன்னா விடுங்க.
சரிங்க.
நம்மள்ட்ட இந்த படிய பாசி இருக்கு.
என்னது அப்படின்னா
படிய பாசி, பாசியை போட்டீங்கன்னா சூடு உரம் தெரியும்.
என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு உங்களுக்கு சூடு பிடிச்சிருக்கா?
இல்லைங்க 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 இல்லைங்க.
இல்ல இல்ல, சூடு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு பாசி இருக்கு.
உங்க பாசி எனக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபா.
பாசி ரொம்ப இல்லைங்க, வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபா தான். இல்லைன்னா இன்னொரு ஜாமான் வச்சிருக்கேன், நரிக்கொம்பு வச்சிருக்கேன்.
என்ன ஜாமாங்க? என்னது?
நரிக்கொம்பு.
நரிக்கொம்பு
ஆஹா, நரி மூக்கு இல்லடா, எடுவட்ட சனியன்னு சொல்றேன். மீனாட்சி ஒருத்தர் வந்து வந்திருக்கான் பாரு, வெக்கமே இல்லாம.
நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நரி கொம்பு
நாங்க குஞ்சு வியாபாரம் பாக்குறோம்.
கழுத்துறத்தா குஞ்சா?
வேணுமா?
ஏன்ட்ட ஒரு கழுத்துறத்தா குஞ்சு இருக்கப்பா. ஆமா, ஒரு குஞ்சு அப்படியே உயிரோட படம் எடுத்து ஆடு எடுவட்டவன். இதாருங்க, இங்க பாருங்க, நரிக்கொம்பு இருக்கு, வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நரிக்கொம்பை தூக்கி உங்க வீட்டுல வச்சுக்கன்னு வச்சுக்கோங்க, ஆடு மேல ஆடு ஏறும்.
வச்சா என்னது அது?
ஆடுவேன்,
என்ன ஆடு மேல ஆடு ஏறுனா என்னங்க?
மாடு மேல மாடு ஏறும்.
என்னங்க
உங்க மேல அவர் வந்து ஏறி இதுல ஏறுவாரு.
நான் சும்மாதான் இருக்கேன்.
எவர் வந்து ஏறுவாரு?
நீங்க காதல் பண்றது வெளிநாட்டுல இருந்து பிளேட்ல ஏறி வந்து இங்க இறங்கிருவாரு.
வேணாங்க, நான் பண்ண தயாராகவே இல்லை.
பாருங்க, வாங்குறத வாங்க. காலத்தால உங்களுக்கு பச்சை குத்தணுமா, இல்ல படிக்க பச்சை வாங்கணுமா, இல்ல நரிக்கும் வாங்கணுமா, எதாவது சொல்லுங்க.
இல்லைங்க, வேணாங்க வேணாங்க. சரி. ஆ சரி.
பொழப்பு தொலைப்ப பாக்க.
அப்படியா?
ஆமா, இந்த பாருங்க, வாங்குறத வாங்குங்க, இல்லைன்னா பேசாம சோழிய முடிங்க.
என்ன வாங்கலாம்? சரி, வேணாங்க.
உங்க அப்ப வேணாங்கன்னா என்னங்க நீங்க நியாயமா பேசுறீங்க?
ஆமா, எனக்கு எனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் கொடுங்க.
முத முத கேட்டீங்க, அப்புறம் மயிர் மாதிரி தானே இங்க இருக்கும் வியாபாரம்.
ஏ என்னங்க என்னங்க? முத இருங்க, முத முதல்ல வாங்கணும்.
சோ
அதனால சரி ஒரு பச்சை மட்டும் குத்திட்டு போங்க.
பச்சைக்கு கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரும்.
ஐயாயிரம் ரூபாயா? என்னங்க ஐயாயிரம் ரூபாய் சொல்றீங்க?
Hello hello sir, Sir இங்க பாருங்க.
dot dot.
அவங்க இந்த மேடம் என்ன கேக்குறாங்களோ என்னாலும் பண்ணுங்க, அதுக்கான செலவை நான் ஏத்துக்கிறேன்.
சத்தியமா ஆள்றத விட்டு தெருவுல பிச்சை தாண்டா எடுப்பேன்.
என்னத்துக்கு நான் பண்றேன்? காசு பத்தலைன்னா மிருதங்கத்தையும் பெட்டியும் வித்து விட்டு போவான்.
ஊராண்ட வித்துட்டு நீ வாட்டுக்கு சுகமா வாழ பாக்குற. உங்களுக்கு வேணுமா வேணாமா?
ஏய் ஏய் ஆள் மண்டை பாரு, வாங்கினா வாங்கணும்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி என்ன அப்படி பண்ணிட்டு இருக்கிறான்?
ஏங்க என்னங்க நம்ம காலகட்டத்துல போய் வம்பு கெடுத்துக்கிட்டு இருக்கியா?
இல்ல நீங்க தான் வம்பிழுத்துருக்கீங்க. குத்த முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. ஒரு பச்சை குத்துறதுக்கு ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் கட்டிய நான் குத்த முடியல.
ஆமா,
இங்க பேசாம போக வேண்டியதானே? என்ன சண்டை எடுத்துட்டு இருக்கீங்க?
என்னங்க நீங்க சண்டை இருக்கிறீங்களா, நான் சண்டை இருக்கிறேனா?
என்ன வம்பிழுக்கு வந்திருக்கீங்களா?
அப்ப நீங்க பொம்பளை மாதிரியா பேசுறியா?
ஏ போட்டேன்னா பொட்டி தெரிச்சு போயிடும்.
வேற ஆட்டா பேசுங்க, அப்புறம் இதை வச்சு ஊமை குத்தா குத்தி விடுவேன்.
இங்க என்னது இங்க மண்டைய புலந்துருவேன்.
ஊசியை வச்சு ஊமை குத்தா குத்தி விடுவேன். பொம்பளை பாரு, பொம்பளைய பெரிய லம்பாடிச்சிருக்கியா அவங்கள.
ஆம்பளை பாரு, ஆம்பளைய ஒரு லம்பாடி பையனா இருப்பாரு அவரு.
பொம்பளை எப்படி பேசணுமோ அப்படி பேசு.
ஆம்பளை ஒரு பொம்பளை பையனை எப்படி பேசணுமோ அப்படி மட்டும் தான் பேசணும்.
குட்டத்துல வச்சுக்க குறும்பி அந்து வேற அந்து
நான் கொடுத்தேன்னா அண்ணன் காவடிக்கு குன்ன காவடி எடுத்துட்டு போயிருவேன்.
போட்டேன்னு வச்சுக்க உனக்கு மூத்திரம் சிருட்டு சிருட்டுன்னு தள்ளுபடி.
இங்க நான் போட்டேன்னா நீ எந்திரிக்கவே மாட்டேன்.
நார சரிக்கு ஆளுகளை முகையும் பாரு.
ஏ ஓய்யா, உன் சட்ட ஜாமான் தான் பேசக்கூடாது.
உன் ஜவுடாளுக்கு பேசி வந்துட்டேன். நீ வச்ச ஆள் நினைச்சியா?
நீ வச்ச ஆளா நானு?
நான் வச்ச ஆள் தான் நீ.
நான் வச்ச ஆள் தான் நீ.
உன்னைய வச்சுட்டாலும் புழு புழுன்னு இருக்க. நீ பெரிய பூலாந்தி தங்கச்சி, பெரிய ஓலாண்ட நீ அடி நார சிரிக்கு.
நீ கொடுத்து ஏய் ஏய் நானா இருக்கல. ஏய் சொல்றத கேட்ட நானா இருக்கல.
மரியாதை மரியாதை.
நீ ரொம்ப கொடுத்துட்டாலும் இவனை நெட்டுக்கு நீண்டு போயிடும்.
ஏய், உன்னையெல்லாம் கட்டிட்டு போனா குடும்பம் மயிரில் வர மாதிரி.
உன்னைய கட்டினா குடும்பத்தை சம்பாதிக்க முடியாது.
உன்னை உன்னை கட்டிட்டு போனா குடும்பம் வழங்குமா?
ஏய் ஏய் எனக்கு லூசு பால, அட லூச்சா பால.
உன்னை விளங்கு மாதிரி. அடி நாரா சிரிக்கி. உன்னை கட்டிக்கிட்டு போறதாண்டி அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் யானையை கட்டிட்டு போய் தீனி வரணும் உள்ளாண்டி.
ஏய் என்ன லூசு பால சொல்ற? முகர கட்ட பாருங்க.
ஆளுங்க பாரு ஆளுங்க. ஏய்,
போட்டுடாங்க போடா போது சின்ன பையன் நம்ம பையன் வாயில கொண்டு போய் வைக்கிறேன்.
வாயில விடுறியா?
இல்லங்க பேச்ச பேச்சுங்க அதெல்லாம் ரொம்ப நாள் ஆயிருச்சு.
நீங்க எப்ப விட ஆரம்பிச்சியா?
டிஃபரெண்டா எத்தனை நாளைக்கு ஒரே மாதிரி
விட்டுறியா நீங்க?
ட்ரெயின் பண்ணிருக்கோம்டா.
சரி சரி, எங்கிட்ட பண்ணி வைக்காத நிறைய குடும்பத்தை கெடுத்தா சரிதான். ஆனா நீ இருக்கிற வரைக்கும் நிறைய குடும்பம் கெட்டு போயிரும் போலடா.
விவசாயமே இதுதானே.
சரி சரி சரி, அக்ரிகல்ச்சர் படிச்சீங்களா இல்ல என்ன எதுவும் பால்வாடி படி?
டொங்காஸ் ப்ளீஸ். ஏ அது ஒரு படிப்பு தாயா.
எது?
இப்ப காசு இருக்கு, காசு ஒரு உண்டியல போடுறான், எப்படா சத்தம் கேட்க?
ஆமா ஆமா, டொங்குன்னு கேட்க.
கேக்குதா?
ஆமா, டொங்கு, காசு, டொங்கு, டொங்காசு.
போட்டது போட்டது விழுந்த சத்தம் ரெண்டையும் சேர்த்தா இதான்டா டொங்காசு.
சூப்பரா. நீ இங்க இருக்க வேண்டிய ஆளுடா, நீ இங்க இருக்க வேண்டிய ஆளுடா. மதுரை மாநகராட்சிக்கே நீ தலைவரா இருக்க வேண்டிய ஆளுடா.
உன்னை என்ன நிலைமைக்கு ஆக்கேன்னு வர்றா நீ.
இங்க வா, அதிகமா பேசாத.
இங்க இருங்க, அதிகமா பேசுற ஆம்பளவே பிடிக்கவே பிடிக்காது.
இங்க வா, உன்னைய பார்க்கும்போது எனக்கு எரிச்ச மசலா தான் வருது.
என்னக்கா உன்னைய பார்த்தாலும் நம்ம அப்படியே புழு புழுன்னு தான் இருக்குது.
நீ என்ன பொம்பளை பேசி எதுல சரித்திரத்தை கண்ட?
ஏதோ ஆம்பளை பேசி நீங்க என்ன சரித்திரத்தை உண்டாக்குறீங்க?
ஏ ஆணுக்கு பெண்ணு அடிமை என்னைக்குமே.
என்னைக்குமே ஒரு பொண்ணுக்கு ஆண் தான் அடிமை ஆகணும்.
உன்னை நான் அடிமையா இருக்க சொல்லல.
சரி,
ஆனா அந்த உலகத்துல எங்கேயாவது பொட்டக்கோழி கூவி பொழுது முடிச்சிருக்கா நீ கேள்விப்பட்டிருக்கியா?
என்ன சொல்றீங்க?
ஆம்பளை சேவை நாங்க கூணா தாண்டி பொழுது எப்படி சண்டாளி மகளே? நீ என்னமா பெரிய ஆள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் நீங்க ஏய் இங்க உடம்புல சூடு இருக்கா?
நீ என்ன பொம்பளையா நீ?
நீ என்ன ஆம்பளை தானே?
நான் தெரியாம கேட்கிறேன், நான் பொம்பளையான்னு கேட்டோம்னு நீ என்ன ஆம்பளை கேட்கறீங்க.
என்னது?
ஆம்பளைன்னா யாருன்னு சொல்லு பாப்பா. நான் பொம்பளைன்னா யாருன்னு சொல்றேன்.
என்னது சொல்லு.
ஆம்பளைன்னா நாலு பேரும் அடிக்கிற ஆம்பளை நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. இல்ல மந்தையில கிடக்கிற இளவட்ட முண்டுகளை தூக்கி பின்னாடி போடுறானே அவன் ஆம்பளை நினைக்கிறிய? இல்ல பெரிய ஜல்லிக்கட்டுல காலையை அடக்குறானே அவன் ஆம்பளை நினைக்கிறிய? அதெல்லாம் ஆம்பளை கிடையாது.
சரி,
இந்த உலகத்துல கட்டுன பொண்டாட்டிக்கும் பெத்தவளையும் கடைசி வரையும் உழைச்சு கஞ்சி ஊத்துறான் பாரு, அவன் தாண்டி உண்மையான ஆம்பளை.
எப்ப சொன்னீங்க?
பொம்பளைனா யாரு தெரியுமா?
இல்ல எப்ப சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
பொம்பளைனா யாருன்னு கேளு.
யாரு?
ஒரு புருஷனோட வரவு செலவு தகுந்த வண்டி அந்த கட்சியில அந்த குடும்பத்தை வட்டத்துக்குள்ள சரியா கொண்டுகிட்டு போறாரு, அதை தாண்டி பொம்பளை. செல்ல வச்சுக்கிட்டு மீஷோ, பிளிப்கார்டு, அமேசான் இதுல பூரா பூளு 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 பூளுன்னு ஆர்டர் பண்ணி இருக்கிற சாமான பூரா கவட்டத்துல குமிச்சான்னு வச்சுக்க, அந்த குடும்பம் மயிர்ல கூட முளைக்கும்.
சரி, ஏங்க ஆம்பளை மட்டும் தான் சம்பாரிச்சு போடுறீங்களா அத்தனையும் வாங்குறதுக்கு?
சரி
பெண்களும் வேலைக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரியா?
சரி
நீங்க பாதி சம்பாதிக்கிறீங்க, நாங்க பாதி சம்பாதிக்கிறோம். சரியா?
சரி,
ரெண்டு பேருமே பகிர்ந்து வாங்குறதுனால ஒண்ணும் தப்பே கிடையாது.
நான் சொல்றேன், உனக்கு எனக்கும் சொத்து தகராறா?
ஏ உனக்கு எனக்கு பங்கு தர்றாரா?
நான் நேரத்தை கருதி சரியா தொழில் பண்றவன்.
சரி, இல்ல இல்லங்க.
உனக்கு எனக்கு வாக்கியா சண்டையா இல்ல குடுக்கல வாங்கலாம் இல்ல என் பொண்டாட்டியா நீ?
டேய் நீ என்ன புடிச்சனா?
சரவணகுமார்,
நாங்கெல்லாம் சும்மாதான் இருக்கோம்.
சரவணகுமார் ஆளு முண்டமா இருக்காடா சண்டாளி மகன்.
சொல்லுங்க மாப்பிள்ள. நான் ஒரு தடவை கூட பார்க்கலையே.
அதுக்கு தூக்கு போட்டு செத்துரு மூதேவி நீ.
என்னங்க?
சரி, உன்னை எதுவும் வச்சிருக்கேன்.
ஏ
சரி, இங்க இடத்துல என்ன தொழில் பண்ற?
இந்த இடத்துல வியாபாரம் பார்க்கலாம் வந்திருக்கேன்.
என்ன வரும்?
இளநீ வியாபாரம் பார்க்கலாம் வந்திருக்கேன்.
தாண்டா ஒரிஜினலா தெரியுது.
எதுவா? இளநியா?
என் மேல பார்த்து பேசியா உங்க கண்ணுல கொல்லக்கட்டை இருக்கு.
இன்னைக்கு தாண்டா நான் சரியா.
என்னத்த
ஏய் தன்ராஜ் ரொம்ப நடிக்காத, ஒண்ணுமில்லாதவெல்லாம் ஆகா ஓஹோம்ப.
ஏய் ஏமா இளநீ வர பாக்குறிய? உன் இளநீல எனக்கு ஒரு சின்ன டவுட்.
என்ன டவுட்டு?
உன் இளநீல எப்படி பக்கா ஒரு படி தண்ணி தருமா?
என்ன கேக்குறீங்க?
இல்ல தண்ணி தண்ணி.
உங்க தாகம் எவ்வளவு தீக்கணுமோ அவ்வளவு தரும்.
ஆ ஏமா
வெயில் இப்ப வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, என்ன பண்ணுவீங்க?
ஆமா தண்ணி.
ஜூஸ் குடிக்க போவீங்க, இல்லைன்னா இளநீ குடிக்க போவீங்க.
ஆமா சரி.
இளநீ குடிச்சா எவ்வளவு தாகம் அடங்கும் அந்த அளவுக்கு கொடுப்போம்.
ஆமா.
சரியா?
ஏமா உன் இளநீ தித்திப்பா இருக்குன்றிய, உன் இளநீ தித்திப்பா இருக்குன்னா ஒரு மடங்கு கொடு.
மாப்பிள நம்மளுக்கு இந்த கப்பலை மட்டும் கொடுத்தா போதும்.
இல்லைன்னா இல்லைன்னா இல்லைன்னா
ஏ எங்கயா புடிச்சீங்க அவரு?
ஏமா இல்லைன்னா அந்த இளநீக்குள்ள இருக்கும் பாரு வழுக்க கீத்து, அதாவது ஒரு கீத்து கொடுப்பான்.
ஐயோ அப்பா, என்னது அந்த வழுக்கையே நிக்க ஆசைப்படுறியாடே அப்பா.
ஏ இந்த பையன்
இளநீ நான் இலவச இளநீ வித்தவன், நான் இலவச இளநீ வித்தவன், கொஞ்சம் இலவச கேட்டவன்,
ஹலோ, நான்குரை சேர்ந்த தர்மலிங்கம் அன்பு உள்ளவர்கள் எனக்காக ஐம்பத்தி ரூபாய் அன்பளிப்பிற்கு புரிந்துள்ளார்கள். நான்குரை சேர்ந்த தர்மர் தர்மர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்னத்தா போறிய? போறது போறிய, ரெண்டு ரெண்டு பேரா போகத்தா
மொத்தமா நாலு அஞ்சு பேர் போவாங்களா இருக்கு.
கூட்டம் சீக்கிரம் குறைஞ்சு போயிடும். ஹலோ, நீங்க எல்லையை வர பாக்குறீங்க, உங்களுக்கு எனக்கு ஆட்டத்துல போட்டி.
ஆமாங்க சரி.
ஏறாம மரமே இழந்த இளநீ தொங்கிருச்சு, இளநீ தொங்கிருச்சு, நாயேறி உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா மாங்கோத்துக்கிறமே மயிலோட்டும் சின்னவனே மயிலோட்டும் சின்னவனே மேடையிலே நான் இருந்தேன் பாடும் குரல் கேட்கலையா, பாடும் குரல் கேட்கலையா. ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
பாடுறாதான் ஜெயித்தேன். ஒண்ணு மக்களை பார்த்து பாடணும், இல்ல வாசிக்கிற எங்களை பார்த்து பாடணும். ஓஞ்சவரியத்துக்கு எங்கேயோ பாட்டுக்கிறேன். கன்றாட்டு உன் தண்டு தெரிச்சு போகும். ஏய் வேற வச்சுக்க.
தண்டு தெரிச்சதுனால தான் பாக்குறேன்.
அங்க பாரியா.
ஏன் இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப நீ.
அழகு.
இரியா, நான் வாசிக்கணும்ல ஏண்டி? உனக்கு மட்டும் இனிக்குது, எங்களுக்கு கசக்குதா
ஏண்டா நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
என்ன?
நம்ம எல்லாரும் எதுவும் கட்டடம் மேஸ்திரி வேலைக்கு வந்திருக்கோமா?
ஏன் அப்படி சொல்ற?
நீ செங்கல் எடுத்து தர, நான் கலவையை கிண்ட, இவ புந்தடைக்க, அவர் மட்டம்.
கடைசியில நான் தான் தண்ணி ஊத்துவேன். வேணும்லப்பா கட்டணம்.
ஏண்டா நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
சொல்லுங்க மாப்ள.
டான்ஸ் கடத்துல எனக்கு பட்டதா உனக்கு பட்டதா?
இல்ல எனக்கு முத, அப்புறம் பப்புனுக்கு. நான்.